ஒரு தனிமையாக்கப்பட்ட ஒரு நிலை. அந்த நிலை ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலையாக இருந்தது எனக்கு. அப்போ இடம் தெரியாது, ஒன்று காசு இல்லை, நான் என்ன செய்கிறேன்னு தெரியாது, ஒரு தத்தளிக்கிற ஒரு நிலை. இயேசுவை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னம் கார் விபத்து வந்தது. இந்த காலுக்குள்ள ஒரு ஒரு அஞ்சு இஞ்சி அளவு ஒரு கம்பி ஒன்று கிடந்து ஒரு ஆறு மாதமாக கிடந்து ஏப்பாக்கே எங்கள் வாழ்க்கையே ஒரு ஒரு பாவமான வாழ்க்கைக்குள்ளே போய்கொண்டிருந்தது.
ம் ம் ம்
நாங்கள் கோயில்களுக்கெல்லாம் போவோம், கோயிலுக்கு முன்னுக்கு போயிருப்போம். ஆனால் வசனம் தெரியாது, கடவுளுடைய அன்பண்ட என்னன்னு தெரியாது. எங்கள்ட தாதப்பன் காட்டி கொடுத்த வழிகளை கை கொண்டு வந்தோம். எங்கள்ட ஊருக்குள்ள ஒரு ஒரு இன்றைக்கு பாஸ்டர் இருக்கிறார் தீபன் சொல்லி, அவர் கொஞ்சம் முந்தி ஊருக்குள்ளே குழப்படி, அவர் கொஞ்சம் குடிச்சு வரிச்சு கொஞ்சம் இதுவள் செய்து சபையில் சொன்னால் விருப்பம் இல்லை.
ம் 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 ம்
இப்படி ஒரு முறை சேர்ச்சு ஒரு இடத்துல நடந்து கொண்டு கேட்க கல்லெறிஞ்சிட்டு ஓடினார். ஒரு பெருநாளுக்கு போய் வரேன் பேந்து ஒரு முறை பூ அடிச்சுட்டு ஓடுறது. சேர்ச்சுக்காரருங்க வீட்டில் வந்திருப்பின வந்திருந்து அவங்கள கணக்கில் எடுக்கிறேன்.
JesusChristi நாமத்தில் Praise Media நேயர்கள் யாவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு தடம் நிகழ்ச்சியில் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த தடம் நிகழ்ச்சியானது இலங்கையில் கிராமங்களுக்குள்ளாய் ஊழியம் செய்கிற தேவ மனிதர்களை இனம் கண்டு அவர்களுடைய ரட்சிப்பின் அனுபவத்தை சாட்சியை கேட்டறிந்து பதிவு செய்வதே இந்த தடம் நிகழ்ச்சியின் நோக்கமாகும். அந்த வகையில் இன்றைய நாளிலும் எங்கள் மத்தியில் அருமையான தேவ மனிதர் பாஸ்டர் ரஜீவன் அவர்கள் எங்களோடு கூட இணைந்திருக்கிறார். அவருடைய ரட்சிப்பின் அனுபவத்தையும் அவருடைய ஊழிய பயணங்களையும் இன்றைய நாட்களில் எப்படியாக தன்னுடைய ஊழியங்களை மேற்கொள்கின்றார் போன்ற அநேக காரியங்களை எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக. Praise Lord pastor, எப்படி இருக்கிறீங்க?
சும்மா இருக்கிறோம் ஆண்டவர்கிட்ட கிருபையில.
ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
ஆமாம்
Praise Media கூட தடம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க கர்த்தர் அனுக்கிரகம் செய்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் உங்களுடைய சாட்சியை பதிவு செய்வதாக அமைகின்றது. உங்களுடைய சாட்சியின் காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கு அது பலனாய் ஜீவனாய் அவர்களுக்கும் ஏதோ ஒரு ப பங்களிப்பு செய்ய ஏதுவாக இருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கின்றோம்.
ஆமாம்.
அந்த வகையில் பாஸ்டர் ரஜீவனை குறித்து ஒரு அறிமுகத்தோடு கூட நிகழ்ச்சிக்குள்ளே போனால் நல்லா இருக்கும்னு நான் விசுவாசிக்கின்றேன்.
ம் ம்
ஸோ உங்களை குறித்து ஒரு அறிமுகம்.
ஆண்டவருடைய நாமத்தினால் இதை பார்க்குற ஒவ்வொரு மக்களுக்கும் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். என் பேர் ரஜீவன்.
ம்
எங்கண்ட இடம் மானிப்ப புதுமடம், அங்கே தான் நாங்கள் வசிக்கிறோம்.
ம்
எங்களுக்கு நாலு சகோதரர், நாலு தம்பி.
ம்
ஒரு தம்பி நடக்க மாட்டார்.
ம்
நம் கல்யாணம் கட்டி ஒரு பிள்ளை இருக்குது. நாம் ஆரம்ப காலங்களில் படித்த பள்ளிக்கூடம் இளவாலை சென்ட் ஹென்ரிஸ் காலேஜ்.
ம் ம்
அந்த நாட்களில் பக்தியில் நாங்கள் கடவுளை தேடினோம். ஆனால் கடவுள் யாருன்னு தெரியாது, ஒரு வைராக்கியத்தில் இருந்தார். அப்படித்தான் நாங்கள் இந்த ஜீவியம் போய் கொண்டிருந்தது.
நீங்கள் தான் மூத்தவர் குடும்பத்துக்கு, குடும்பத்துக்கு சகோதரன்.
ஓ, நான் தான் மூத்தவர். ஓ ஓ
ஸோ கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. நீங்கள் வந்து ரட்சிக்கப்பட முன்பதாக உங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படியாக இருந்தது?
ம்
இயேசுவை அதாவது ஒரு சடங்காச்சார முறைமையான ஒரு ஜீவியம் ஜீவிச்சிங்க அப்படின்றீங்க.
ம்
ஸோ ரட்சிக்கப்படும் முதல் உங்களுடைய ஜீவியம் எப்படியா இருந்தது? ஸோ எந்த இடம் உங்களுக்கு ரட்சிப்புக்கான ஒரு திருப்பு முனையாக அமைந்தது?
ரட்சிக்கப்படும் முதல் நண்பர்களோடு சேர்ந்து கொஞ்சம் பாவ பழக்கங்களுக்கு அடிமையாக இருந்தது. அப்படி இருந்து மற்றது தகப்பனாங்களாலையும் அந்த சில பாவ காரியங்களால் பேசப்பட்டு ஒரு அவங்க எப்படியாவது எங்களை நல்லாக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்ற ஒரு முயற்சி அவர்கள் செய்தாங்க. ஆனால் எங்களால் அந்த முயற்சிக்கு நாங்கள் எங்களை ஒப்பு கொடுத்து அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை.
அது வயதின் கால
வயதின் என்னென்று கேட்டு சொன்னால் சிநேதர்கள் வந்து இப்போ அம்மா எல்லாம் என்ன ஹாஸ்டலில் விட்டு படிப்பிச்சாங்க.
சிநேகம் வய ம்
ஹாஸ்டலில் படிப்பிச்சாலும் அங்கேயும் சரியாக படிக்கிறதுக்கு ஏற்ற சூழ்நிலைகள் உருவாகவில்லை. ஏன்னு சொன்னால் அந்த சிநேதங்களை பார்க்க அந்த படிப்பில் கவனம் செலுத்துறதை விட ஒரு விளையாட்டுத்தன்மை, மற்றது சில அவங்கண்ட வார்த்தைகள், அவங்க அந்த செயற்பாடுகள் அதைத்தான் கொஞ்சம் பற்றி பிடிக்கக்கூடியதாக இருந்தது. அதனால அம்மா படிப்பிச்சா அநேக முயற்சிகளை செய்யும்படிக்கு பணங்களை செலவழித்து ஊக்கப்படுத்தினா, ஆனால் அதில் மேலோங்கி வர முடியாமல் போய்விட்டார். ஏனென்று சொன்னால் ஒரு ஒரு செயற்கைகளோடு சேர்ந்த ஒரு பாவ வாழ்க்கைக்குள்ளே போவதற்கு காரணமாக இருந்தது. எப்படி என்று சொன்னால் அந்த குடிச்சு வரிச்சு இப்படிப்பட்ட ஒரு பாவ வாழ்க்கைக்கு அடிமைப்படுவதற்கு ஏதுவாக சிநேதங்கள் மாற்றிட்டு அதனால ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேணும் என்ற ஒரு சிந்தனை இல்லை. எந்த ஒரு அந்த நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்று சொல்கிற அந்த காரியம் எல்லாம் அது ஒரு ஒரு என்ன ஒரு அசாட்டத்தனமாக இருந்தது.
அதில் அதில் அந்த ஒரு இதாக இல்லை, நாட்டம் இல்லை.
நாட்டம் இல்லாத ஒரு,
இப்போ செயற்கைகளோட திரிஞ்சு பல விதமான பாவங்களுக்கு அடிமைப்பட்டு எங்க இந்த வாழ்க்கையே ஒரு சேத்துக்குள்ளே இருக்கிற ஒரு நிலைமைக்கு எதுவாக போய்.
அதாவது யாரும் கேள்வி கேட்க முடியாத ஒரு ஜீவியமாக, யாருமே வந்து சீர்தூக்கி பார்க்க முடியாத ஒரு நிர்பந்த நிலைக்கு தள்ளப்பட்ட ஒரு வாழ்க்கை.
ஓ ம் பெரியவர்கள் தாய் தகப்பனாக்கள் எதன் கதை சொன்னால் அவங்கள விட சிநேகிதர்களுடைய வார்த்தைகள், அவங்களோட இருக்கிறது, அவங்களோட கதைக்கிறது, அவங்களோட சைக்கிளில் சுற்றி திரிஞ்சு போய் அவங்களோட போய் தண்ணி அடிக்கிறது, அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்தது.
ஸோ வாலிபம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் முக்கியமான ஒரு காலகட்டமாக இருக்கிறது.
ம் ம்
அது ரொம்ப ஆபத்தான காலப்பகுதியாகவும் இருக்கிறது.
காலப்போக்கு.
அது கிறிஸ்துவோடு கூட பயணிக்கிற பொழுது நிச்சயமாக அந்த வாலிபம் மிக சிறப்பான ஒரு வாலிப பயணமாக இருக்கும்.
ம் ம்
அது இல்லாத பட்சத்தில் அது எங்களை வந்து கெடுதலின் பாதைக்கு அது இழுத்து செல்லக்கூடியதாக இருக்கிறது.
கொண்டு இப்படித்தான் என்னென்னு கேட்டால் என்னோட இருந்த வாலிபர்கள், ஒரு வாலிபன் தன்னுடைய தகப்பன்ற மோதிரத்தை ஒரு நாள் களவெடுத்து கொண்டு வந்தார். கொழும்புக்கு போனாங்க. அது அப்போ ஒரு பதினையாயிரம் ரூபாய்க்கு அந்த மோதிரத்தை விற்று பொறுமதி அந்த காசை கொண்டே வவுனியாவில் போயிருந்து தண்ணி அடித்து பேருந்து ரயிலில் போயக்க கொள்ளி பற்றி சேர ஏப்பத்தில் வேண்டிக் கொண்டோம்.
பெருமதி.
பேருந்து நாங்கள் போய் ஒரு அழுத் மாவட்டத்தில் இருந்தேன். நான் அழுத் மாவட்டத்தில் போய் ஒரு பாரில் போய் தண்ணி அடித்து தண்ணி பேருந்து அவன் தாதோப்பனுக்கு சொல்லாமல் வந்த வந்தது நிமித்தம் அவனை தாதோப்பன் எங்கே போனான்னு தேடி அடித்து பேந்து அப்படி இருக்கிற நாளில் நாங்கள் கூட ஒரு சிநேதத்தை நம்பி ஒரு தூர இடத்துக்கு போனோம்.
ம்
அப்போ அப்படி போய் அவங்க அந்த அன்றியாக்கள் தேடி வந்து ஒரு மாதிரி அவனை கூட்டி கொண்டு போட்டாங்க. நான் தனிச்சு போனேன். எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரியும், முன்னம் பின்னம் அந்த இடத்துக்கு போய் பழகினது எனக்கு தெரியாது.
இடம் சூழல் புதுசு. ம் ம்
அப்போ என்ன செய்தேன்னு சொன்னால், அவன் சிஸ்டர், அவன் ஆன்டிகார்டு சிஸ்டர் கண்டியிலேருந்து வந்து, நீ வீட்டில் சொல்லாமல் பிறைய வந்துட்ட, அவங்களெல்லாம் தற்கொலை செய்கிறதுக்கு இருக்கிறாங்கன்னு சொல்லி கூட்டி கொண்டு போனேன். அப்போ நான் இவனை நம்பி வந்து நான் தனிச்சு போனேன். கடைசி என்ன நடந்ததுன்னு சொன்னால், நான் எப்படி ஊருக்கு போகிறதுன்னு தெரியாமல் ஒரு கொட்டலில் கொண்டே கொட்டலில் போய் சேர்ந்து அந்த கொட்டலில் அந்த சாப்பாடை எடுத்து கொடுக்குற அந்த காரியத்துக்கு விட்டாங்க. அப்படி விட்டு நான் என்ன செய்தேன், அதில் வெறும் அந்த டிப் காசை சேர்த்து கொண்டு அப்படியே ட்ரெயினில் வந்து ஊருக்கு வந்துட்டேன்.
திரும்ப ஊருக்கு வந்தாச்சு யாழ்ப்பாணத்துக்கு.
அந்த அப்படி நண்பர்கள் அந்தந்த டைமில் எங்களை கைவிட்டு நாங்கள் நம்பினது, நாங்களும் தாய் தகப்பனை விட்டு இவங்களை நம்பி இவங்களும் எங்களோட நிற்பாங்கள் என்று சொல்லி ஒரு காரியத்தை செய்ய இவங்களும் விட்டு ஒரு தனிமையாக்கப்பட்ட ஒரு நிலை.
ம்.
அந்த நிலை ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலையாக இருந்தது எனக்கு. அப்போ இடம் தெரியாது, ஒன்று காசு இல்லை, நான் என்ன செய்கிறேன்னு தெரியாது, அது தத்தளிக்கிற ஒரு நிலை. அப்போ எனக்கு அந்த டைமில் நண்பர்களை நம்பினா எனக்கு ஒரு வேதனையான ஒரு நிகழ்வாக போய்விட்டது,
அதாவது நம்பினோர் கைவிடப்பட்ட ஒரு சூழல், ஏமாற்றமான ஒரு வாழ்க்கை.
கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை. ம் ம் ஏமாற்றங்கள்.
ஸோ இதுக்கு நடுவில் இப்போ இயேசு கிறிஸ்துவை எப்போ அறிய உங்களுக்கு சந்தர்ப்பம் ஏற்பட்டது? எந்த சூழ்நிலையில நீங்க கிறிஸ்துவை அறிந்து கொண்ட நீங்க?
நான் இயேசு கிறிஸ்துவை அறிகிறதுக்கு முன்னம் எத்தனையோ ஆபத்துக்கள் எனக்கு வந்தது.
ம்ஹும்.
மரண கன்னிகள் எனக்கு ஏராளம் வந்தது. இயேசுவை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னம் கார் விபத்து வந்தது. இந்த காலுக்குள்ள ஒரு ஒரு அஞ்சு இஞ்சி அளவு ஒரு கம்பி ஒன்று கிடந்து ஒரு ஆறு மாதமாக கிடந்து ஏப்பாக்கே.
ம்ஹும். ம்ஹும்.
இப்போ எத்தனையோ ஆபத்து, மரண கன்னிகள் என்ன சூழ்ந்து முடிச்சு அதில் இருந்தெல்லாம் நான் காப்பாற்றப்பட்டேன்.
ஆமென்.
ஏன் காப்பாற்றப்பட்டேன்னு எனக்கு தெரியாது. இந்த உடம்பில் பார்த்தா எல்லா இடமும் காயம், மண்டையில் கண்ணில் அவ்வளோ குழப்படி, இரத்த காயங்கள் எனக்கு கூட வந்து கொண்டே இருக்கும். அப்படி அப்படிப்பட்ட சூழ்நிலை. அப்போ இப்போதான் தெரியுது. ஏன்னு சொன்னால் நான் இதுக்காகத்தான் காப்பாற்றப்பட்டேன்,
அதாவது கர்த்தருடைய கிருபை அப்பவே உங்களை சூழ்ந்து இருந்திருக்கிறது.
சூழ்ந்திருந்திருக்கு.
ஆமென்.
அப்போ இஞ்ச செயற்கைகளோட திரிஞ்சு இரவில வீடுகளுக்கு வர்றது. அப்போ அப்படி எங்கள் வாழ்க்கையே ஒரு ஒரு பாவமான வாழ்க்கைக்குள்ளே போய்கொண்டிருந்தது. நாங்கள் கோயில்களுக்கெல்லாம் போவோம், கோயிலுக்கு முன்னுக்கு போயிருப்போம். ஆனால் வசனம் தெரியாது, கடவுளுடைய அன்பண்ட என்னன்னு தெரியாது. எங்கள்ட தாதப்பன் காட்டி கொடுத்த வழிகளை கை கொண்டு வந்தோம். போவோம், போய் கையெடுத்து கும்பிடுவோம். இங்கே கோயிலில் சொல்கிறத திருப்பி நாங்களும் சொல்லிட்டு பெருநாள்கள் வரைக்கும் ஒரு பக்தி, அன்றைக்கு ஒரு பெரிய கொண்டாட்டம் மாதிரி. பெருநாள் முடிஞ்சதுக்கு பிறகு சாராயம் குடிக்கலாம், இல்லை படம் பார்க்கலாம் என்கின்ற ஒரு சந்தோஷம்.
அதாவது அந்த களியாட்டம், களியாட்டம்
அதுதான் களியாட்டங்கள் ரீதியான ஒரு சந்தோஷம்தான் எங்களுக்குள்ளே இருக்கும். மற்றபடி ஒரு கடவுள் பயம், கடவுள் பக்தி என்றது அது உண்மையா இல்லை. ஏதோ சும்மா ஒரு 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 வைராக்கியம், சடங்காச்சாரத்துக்கு ஏத்துவான ஒரு வைராக்கியம் ஒழிய உண்மையான வைராக்கியம் என்பது இல்லை.
ஒரு ஒரு சடங்காச்சார முறை.
அப்ப இயேசு கிறிஸ்துவை தெரியும், அவர் இன்னார் என்ற ஒரு ஒரு தெய்வ ஒரு தெய்வம்.
ஓ, அவர் இயேசு கிறிஸ்து என்று தெரியும். ஆனால் அவரை பற்றி முழுமையான ஒரு விவரம், அவர் யார், எப்படிப்பட்டவர், எங்கென்ற வாழ்க்கையில் என்ன செய்கிறார் என்று தெரியாது. ஆனால் அந்த ஒரு ஒரு வழிமுறை இருக்கு. அம்மா அப்பா எப்படி செய்துச்சுன்னு அதை நாங்கள் அப்பதே மாதிரி நாங்களும் செய்தோம்.
ம் ம் ம்
என்ன ஞாயிற்றுக்கிழமை என்றால் சர்ச்சுக்கு போகணும், கும்பிடணும், முடிய வரணும், அப்படி ஒரு இது.
அந்த ஒரு அப்ப உங்களுடைய வாழ்க்கையில எந்த இடம் உங்களுக்கு திருப்புமுனை அமைந்தது?
எந்த இடம் என்று சொன்னால் எங்கள் ஊருக்குள்ள ஒரு ஒரு இன்றைக்கு பாஸ்டராக இருக்கிறார் தீபன் சொல்லி, அவர் கொஞ்சம் முந்தி ஊருக்குள்ள குளப்படி, அவர் கொஞ்சம் குடிச்சு வறிச்சு கொஞ்சம் இதுவள் செய்து, அப்போ அவர் அவர் ஏரியாவுக்கு திரு திருந்தி வந்தவர், திருந்தி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததை எங்கள் அம்மா அப்பா பார்த்து பார்த்து சொல்லிச்சுன்னு, இவங்களையும் கொண்டு எங்கேண்டாலும் நல்லாக்கி ஒரு எங்கேன்னு ஒரு வேலையில் சேர்த்து எதன் எங்கேயோ எதென்றாலும் ஏதோ நல்லா வரட்டும் என்று சொல்லி அனுப்பினாங்க.
ம் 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 கொண்டு வாங்கோ
இங்கே இருந்தால் கெட்டு போடுவாங்க, பழுதாக போயிடுவாங்க, எங்களுக்கு உழைச்சி தராட்டிக்கும் பரவாயில்ல, எங்கேனாலும் போய் அவங்க அந்த தங்கன்ற வாழ்க்கையை பார்த்து ஏதோ நல்ல மனுஷனாக இருக்கட்டும் என்று சொன்னார்.
அவரோட.
அவரும் ஒரு நாள் வந்து எங்களோட கதைச்சார், நீங்கள் வாங்குவோம், அங்கே வந்தால் இதன் வேலையில் பழகுவீங்கள், வேலை செய்வீங்கள் என்று சொல்லி சொன்னார். அந்த கடவுளை பற்றி கடவுளுக்குள்ளே என்னென்னு கேட்டங்களை சொன்னால் நாங்கள் பேர்ந்து போகமாட்டோம் தான்.
ம் ம்
இதுக்கு முன்னம் எங்களுக்கு இந்த சபையில் என்று சொன்னால் விருப்பம் இல்லை. இப்படி ஒரு முறை சேர்ச்சு ஒரு இடத்துல நடந்து கொண்டு கேட்க கல்லெறிஞ்சிட்டு ஓடினார். ஒரு பெருநாளுக்கு போய் வரேன் பேந்து ஒரு முறை பூ அடிச்சுட்டு ஓடுறது.
ஆஹா.
சேர்ச்சுக்காரருங்க வீட்டில் வந்திருப்பின வந்திருந்து அவங்கள கணக்கில் எடுக்கிறேன், அவங்கள பற்றி என்னென்னு தெரியாது, கணக்கிலும் எடுக்கிறேன். ஆனால் எங்கள் அம்மா ஆரம்ப காலத்தில் இக்கால துணிக்கு யாழ்ப்பாணத்தில் எங்கள் தம்பி ஒரு ஆள் நடக்க மு நடக்க மாட்டேன்.
ம்ஹும். ம்ஹும்.
அவரை கொண்டு போகிற ரெண்டு முறை போனால் அந்த நான் சின்னன் தானே, அதனுடைய இதுவரை எனக்கு பெருசாக தெரியாது, சின்னல்ல போயிருக்கிறேன் தம்பியை கொண்டு போயிருக்க.
ம்ஹும்.
அப்போ அப் அப்படிப்பட்டிருக்கு. ஆனால் மற்றபடி இதில் எங்களுக்கு ஒரு ஈடுபாடும் இல்லை, ஒரு கணக்கும் இல்லை, இதை பற்றியதான விவரமும் தெரியவும் மாட்டுது.
இல்ல.
ஏதோ ஒரு இதை குறித்து ஒரு அசட்டை மாதிரி சபையல் இதில் குறித்து கூ அடிச்சுட்டு ஓடினது, அவங்கள ஏனண்டு கேட்கறது இல்லை. ஏதோ வந்து பைபிள் எல்லாம் சொல்லுவின முந்தி வீடுகளில் வந்து அதை நாங்கள் பொருட்படுத்துகிறே இல்லை.
ம் ம்
அப்படி இருக்கேக்க தான் எங்கள் அம்மாக்கள் உங்களை கொண்டு எங்கேண்டாலும் கொண்டு நல்லா ஒரு திருந்தி ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து சேர்க்கட்டும்.
கொண்டு வந்து சேர்க்கணும். ஸோ அப்படிதான் ஊழியக்கார தீபனக்கூடாக.
அப்படித்தான். ஓ அவர் கூட அவர் ஒரு நாள் அங்கே அப்படியே சேர்ச்சுக்கு கூட்டி கொண்டு போனேன்.
ஆஹா.
சேர்ச்சில் போயிட்டு
யாழ்ப்பாணத்தில் தானா அல்லது?
இல்லை, அது கொழும்பு சியோன் இன்டர்நேஷ்னல் பாஸ்டர் ஜோனி அவர்கிட்ட சேர்ச்.
ஆ கொழும்பு. ஆஹா. ஆ இல்லை,
அவர் இப்போ இல்லை, அங்கே தான் கூட்டி கொண்டு போனால் எங்களுக்கு போன புதுசில் இதெல்லாம் ஒரு இதாக இருந்தது. கை தட்டுறது, ஆடுறது, பாடுறது எல்லாம் ஒரு கேலி கூத்து.
ஒரு கேளிக்கை மாதிரி.
இப்போ எங்களுக்குள்ள ஒரு நோக்கம் என்னன்னு கேட்டால், அதுக்குள்ளே இருந்து சிங்களத்தை கற்றுக்கொள்ளணும்.
ஆஹா.
கற்றுக்கொண்டுட்டு இங்கே அதை வெளியில் போய் எங்கேன்னு ஒரு கடையில் வேலைக்கு சேருவோம்.
வேலைக்கு சேர்ந்துரு.
இல்லைன்னு சொன்னால் எங்கே கொஞ்சம் வேலைக்கு சேர்ந்து கொஞ்சம் பணத்தை சம்பாதிச்சு கொண்டு இங்கே அரபி நாடுகள் பக்கம் போமன்ற சிந்தனை தான் இருந்தது.
ம்.
இது இதுக்காக சேர்ச்சை பயன்படுத்தி இப்போ இவர் கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார்.
ஆஹா.
இப்போ இந்த சேர்ச்சில் நாங்கள் போய் ஆராதிச்சு ஒரு பாஸ்டராக வரணுமென்ற சிந்தனை எண்ணங்கள் எங்களுக்கு இல்லை.
அதெல்லாம் இல்லை, ஊழியமோ அல்லது ரட்சிப்பின் அனுபவமோ அதை குறித்து எண்ணம் கிடையாது.
ஊழியமோ ரட்சிப்போ ஒரு எண்ணம் கிடையாது.
இந்த சந்தர்ப்பத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் ஏதோ மொழி எங்களோட ஆற்றலை எங்களோட திறனை வளர்த்து கொண்டு ஏதாவது சந்தர்ப்ப சூழலை பயன்படுத்தி கொண்டு வெளிநாட்டுக்கோ அல்லது வேலை வேற வேலை வேலை காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதா நோக்கமாக இருந்தது.
ஓ ம் வெளியில ஓ நோக்கமாக இருந்தது வேற மாதிரி.
ஆனால் கர்த்தருடைய நோக்கம் வேற வேற நோக்கமாக இருந்திருக்கிறது.
அப்போ அதுக்குள்ளே போயிருந்து மூன்று நாலு மாதமாக அங்கேயும் சிங்களம் கற்றுக்கொள்வோம் வேண்டாம், அது கற்றுக்கொள்றதா இல்லை. போய் அங்கே மெத்தையில் நித்திர கொள்வது, சாப்பிட்றது, படுக்கிறது, போய் அந்த கட்டையில் படுக்கிறது, அப்படித்தான் வேலை. சேர்ந்து ஆராதனை நேரங்களில் வந்திருந்தால் நித்திர தூங்கும், ஒரு அந்தரமாக இருக்கு. கை தட்டுறது, ஆடுறது, பாடுறது எல்லாம் ஒரு நீண்ட நேரங்கள் இந்த பிரசங்கங்கள் அதுகள் நடக்குது. பெரிய அரியணமாக இருக்கு. இப்போ நாங்களும் இப்போ இதை விட்டு வெளியில் போவோம், சிங்களத்தை படிப்போம். இதுக்குள்ளே என்றாலும் யாராவது ஒருத்தர் கூட்டி கொண்டு போய் உனக்கு வேலை எதுன்னு தரலாம், எங்கே வேலைக்கு வாண்டு கூப்பிடுவாங்களன்ட்டு எதிர்பார்த்தோம்.
ம் ம் ம்.
அப்படியே மாதங்களும் நீண்டு கொண்டு போச்சு. முதல் முதல் கையில் கொண்டு வந்து ஒரு பாஸ்டர் ஒரு பைபிள் தந்தார்.
ஆஹ.
அங்கே காலமே அஞ்சு மணிக்கு வேர்ஷிப் நடக்கும்.
ம்.
காலம் அஞ்சு மணிலேருந்து ஆறரை மட்டும் காலமாக அதுக்கு போகணும்.
ம்ஹும்.
அப்போ என்ன செய்கிறது, அப்படி ஒழும்ப பஞ்சு தான் என்ன செய்கிறேன்னு சொல்லி போட்டு அங்கே அங்கே போவாட்டிக்கும் பாஸ்டர் அங்கே வந்துடுவார். ரூமுக்குள்ளே வந்து ஒழுப்பு தண்ணி ஊற்றி ஒழுப்புவார். இப்போ அதுக்கு என்ன செய்கிறது, போய் அதிலிருந்து முஸ்பாத்திக்கு அதுக்கு நிற்கிறதா. அப்படித்தான் போய்கொண்டிருந்தது.
ஸோ அதாவது கர்த்தர் வந்து ரட்சிப்பின் அனுபவத்துக்கு முன்பதாகவே உங்களை வந்து உருவாக்கி இருக்கிறார்.
உருவாக்கி இருக்கு.
அந்த காலகட்டத்தை வந்து கர்த்தர் வந்து தனக்கான ஒரு பாத்திரமாக மாற்றுவதற்கு பயன்படுத்த பயிற்சிவித்திருக்கிறார்.
ம் ம் பயிற்சி இருக்கு.
ஸோ அந்த பயிற்சியின் பயிற்சிவிப்பின் நாட்கள் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி அனைவருடைய வாழ்க்கைக்கும் அது நன்மையாக இருக்க அது ஏதுவாக இருந்திருக்கு.
ம் ம்
ஸோ ரட்சிப்புக்கு முன்பதாக, ரட்சிக்கப்பட்ட அந்த அனுபவத்துக்கு முன்பதாக ஒரு சிறிய இடைவெளிக்கு போயிட்டு வருவோம்.
ம்
ஸோ சிறிய இடைவெளியின் பின்பதாக அந்த ரட்சிப்பின் அனுபவம் எப்படி இருந்தது என்பதை கேட்டு அறிந்து கொள்வோம்.
ஓ ஓ சரி. ஓ.
ஸோ நிச்சயம் பார்த்து கொண்டிருக்கிற Praise Media நேயர்களுக்கு பாஸ்டர் ரஜீவனுடைய அவர்களுடைய சாட்சியின் ஆரம்பம், அறிமுகம் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமாய் அமைந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். வாலிப பிராயம் என்றாலே எல்லோருடைய வாழ்க்கையிலும் அது ஒரு சுவாரஸ்யமான காலகட்டமாக இருக்கிறது. அவருடைய வாழ்க்கையில் அது ஒரு களியாட்ட நாட்களாகவே அநேகருக்கு அது ஒரு கேலிக்குத்தான ஒரு வாழ்வாக அமைந்திருந்தாலும் அவருடைய திருப்பு முனையோடு கூட இன்றைக்கு தேவன் பயன்படுத்துகிற ஒரு பாத்திரமாக, கர்த்தருடைய தாசனாக, ஊழியனாக, தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்படுகிற தேவ பாத்திரமாக அமைந்திருக்கிறார். ஸோ அவருடைய வாழ்க்கையில் எப்படி ரட்சிப்பின் அனுபவம் ஏற்பட்டது, இந்த திருப்பு முனை எப்படி சந்திக்கப்பட்டது போன்ற காரியங்களை கேட்டறிவதற்கு முன்பதாக ஒரு சிறிய இடைவெளியின் பின்பு மீண்டும் சந்திப்போம் தடம் நிகழ்ச்சியில்.